Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் வெயிட் லாஸ்க்கு என்னென்ன ஃபுட்ஸ் எடுத்துக்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ காலைல எந்திரிச்சோன்னே பார்த்தீங்கன்னா நிறையா தண்ணி குடித்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பழைய சோறு இருந்தது. ஸோ அந்த பழைய சோறில் விட வெறும் தண்ணியை மட்டும்தான் குடித்தேன். தண்ணியை மட்டும் வடிச்சிட்டு வெறும் தண்ணியை கொஞ்சமாக உப்பு போட்டு அந்த தண்ணி குடித்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ் தான் எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து வாழைப்பழமும் கொய்யாப்பழமும் இருந்தது. ஸோ அதை எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஆஃப்டர்நூன் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கர்ட் ரைஸு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தட்டைப்பயிறு பொரியல் கொஞ்சம் இது வந்து பார்த்திங்கன்னா ஊரில் விளைஞ்சது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக காலிஃப்ளவர் ஃப்ரை பசங்களுக்காக பண்ணியிருந்தேன். ஸோ அது கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து வெறுமனே தண்ணி இது மட்டும் சூடாக கொஞ்சம் தண்ணி குடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் நைட் பசி இல்லை. அதனால் பார்த்திங்கன்னா எப்பயும் போல் கஷாயம், இஞ்சி, சோம்பு, பட்டை, கிராம்பு இதெல்லாம் போட்டு ஒரு கஷாயம் எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து உங்கள் வெயிட் லாஸ்க்கு என்னென்ன ஃபாலோ பண்ணுறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.